இந்த காணொளியில யாரும் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். அது என்ன அப்படின்னா, முன்னாள் ஜனாதிபதியான ரனில் விக்ரமசிங்க தொடர்புல வந்து அவர் செய்ததாக சொல்லப்படக்கூடிய ஒரு மோசடியான சம்பவம் அல்லது இதனை ஊழல் சம்பவம் என்று கூட சொல்ல முடியும். அப்படியான ஒரு சம்பவம் தற்பொழுது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இவர் தொடர்பிலே நிறைய ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் தற்பொழுது வெளியானதுன்றது வந்து சற்றுமே எதிர்பார்க்காதது. அதுவும் குறிப்பாக உங்களினுடைய உங்களிடமிருந்து திருடப்பட்டது என்று கூட சொல்ல முடியும். இந்த காணொலியை இலங்கையிலிருந்து நீங்கள் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களோ உங்களிடமிருந்து திருடப்பட்ட ஒரு விடயத்துக்காக அவர் மீது தற்பொழுது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற கூட சொல்ல முடியும். உங்களுக்கு உண்மைக்குமே என்ன சொல்கின்றேன் என்றதை வந்து சற்று குழப்பமாக இருக்கலாம். இந்த காணொலியை முழுவதுமாக பார்ப்பதனூடாக அதற்கான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையிலே ரனில் விக்ரமசிங்க அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டினை தொடர்ந்து ஜனாதிபதி அவர்களும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் ரனில் விக்ரமசிங்க அவர்களை வந்து கைது செய்ய இருக்கிறோம் என்கின்ற மாதிரியாக ஒரு விடயத்தினை மறைமுகமாக இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது தற்பொழுது எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விடயம், அப்ப ரனில் விக்ரமசிங்க தற்பொழுது கைது செய்யப்பட இருக்கிறாரா என்றதுதான். அவர் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்றதை இந்த காணொலி முடிவில் நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். அந்த வகையிலே காணொலியை முழுவதுமாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன விடயம், ரனில் விக்ரமசிங்க செய்த ஊழல் என்ன, என்ன காரணத்துக்காக அவர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக சொல்லப்படுகின்றது என்கின்ற அனைத்து விடயங்களையும் விரிவாக நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். முன்னாள் ஜனாதிபதி ரனில் விக்ரமசிங்க இவர் வந்து ஜனாதிபதியான காலப்பகுதி உங்கள் அனைவருக்குமே தெரியும். இவர் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி என்றதையும் தாண்டி மிஸ்டர் கிளீன் அப்படி என்று சொல்லியும் இவர் வந்து அழைக்கப்படுவார். இவருக்கு என்று ஒரு அடைமொழி இருக்கின்றது. இப்படி மிஸ்டர் கிளீன் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இவர் தற்பொழுது அந்த பெயருக்கும் இவர் செய்த செயற்பாடுகளுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாத மாதிரியாக முரண்பாடாக இருக்கின்றது என்கின்ற மாதிரியாகத்தான் கேள்விகள் எழுகின்றது. அந்த வகையிலே இவர் வந்து பாத்தீங்கன்னா நாட்டினுடைய பொருளாதார நிலைமை என்றது வந்து அடிமட்டத்துக்கு போய்கொண்டிருந்த நேரத்துல, அதாவது மக்கள் தங்களினுடைய ஒவ்வொரு அடிப்படை தேவைகளுக்காகவும் வரிசையில் காத்திருந்து அவற்றை பெற்றுக்கொண்டிருந்த அந்த சமயத்துல பல வருட கால அரசியல் அனுபவம் கொண்ட இவர், அரசியல் பயணத்துல இருந்த இவர் வந்து முதல் முறையாக ஜனாதிபதி ஆகின்றார். அதன் பின்னராக மக்கள் வந்து நம்பிய ஒரு விடயம் என்றது எங்களினுடைய இந்த பொருளாதார கஷ்டம் உண்மைக்குமே சற்று மாறலாம், நாங்கள் எங்களுடைய நிலையிலிருந்து சற்று முன்னேறலாம் என்கின்ற மாதிரியாக நம்பி இருந்தார்கள். அதே மாதிரியாக ஒரு சில பூச்சாண்டி வேலைகளை நடந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த விடயங்களை கேள்விப்படுகின்ற பொழுது அப்பொழுது செய்ததெல்லாம் இவர்கள் வெறும் கண் துடைப்புத்தான் என்கின்ற மாதிரியாகத்தான் எண்ண தோன்றுகின்றது. அந்த வகையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அவ்வளவத்திற்கு வந்து நாடு ஒரு மோசமான நிலையில் இருந்த பொழுது அந்த நாட்டினை வந்து பொறுப்பெடுத்து ஓரளவுக்கு கொண்டு சென்ற இந்த ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி இப்படியான ஒரு விடயத்தை செய்திருக்கின்றாரா அப்படின்னு சொல்லி தற்பொழுது மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன விடயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த இரண்டு நாட்களும் அவர் வந்து கியூபா மற்றும் அமெரிக்கா போன்ற இந்த இரண்டு நாட்களுக்கும் ஒரு அதிகாரப்பூர்வமான விஜயம் ஒன்றினை வந்து மேற்கொண்டிருக்கின்றார். ஆனால் அதன் பின்னராக, அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி போன்ற அந்த இரு நாட்களையும் தாண்டி அடுத்த இரண்டு நாட்களும், அதாவது இருபத்தி நான்காம் தேதி மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி போன்ற அந்த இரண்டு நாட்களையும் வந்து இவர் வந்து பிரித்தானியாவுக்கு சென்றிருக்கின்றார், அதாவது லண்டனுக்கு சென்றிருக்கின்றார். சரி, அதுவுமே வந்து இவருடைய உத்தியோகபூர்வ பயணமாகத்தானே இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல சம்பந்தம் இல்லாம ஏன் முதல்ல அவர் அங்க போனார் இங்க போனார்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறீங்க, இதுக்கும் அவருடைய ஊழல் சம்பவத்துக்கும் என்ன சம்பவம் சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அவருடைய ஊழல் சம்பவமே இங்கேதான் நடந்திருக்கின்றது. என்ன அப்படின்னா, இந்த இரண்டு நாடுகளுக்கும், அதாவது கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கு அவர் சென்ற பயணம் என்றது ஒரு அதிகாரப்பூர்வ பயணம் அப்படி என்று வருகின்ற பொழுது அதற்கான அந்த பயண செலவுன்றது வந்து பொது பணத்துல இருந்து எடுக்கப்படக்கூடியது, ஜனாதிபதிக்காக ஒதுக்கப்படக்கூடிய அந்த பொது பணங்கள்ல இருந்து அந்த செலவு வந்து கொடுக்கப்படும். அதுவே இவர் லண்டனுக்கு பயணமானதுன்றது வந்து இவருடைய மனைவியின் பட்டமளிப்பு விழாவிலே கலந்து கொள்வதற்காக லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பல்கலைக்கழகம் ஒன்றுல அவருடைய மனைவி தன்னுடைய பட்ட படிப்பை வந்து முடிவு செய்திருக்கின்றார், குறிப்பாக முனைவர் பட்டத்தினை. அந்த வகையிலே அவருடைய அந்த பட்டப்பளி பட்டமளிப்பு விழாவிற்காகத்தான் இவர் சென்றிருக்கின்றார். இவர் லண்டனுக்கு செல்கின்ற பொழுதும் அவர் தன்னுடைய அந்த பரிவார அரசியல் பலத்துடன், அந்த அரசியல் வட்டாரத்துடன் தான் அவர் அங்கே சென்றிருக்கின்றார். அதிகாரப்பூர்வ பயணத்துக்காக அவருடன் வந்து சில அதிகாரிகள் சென்றிருப்பார்கள். அவர்களுடன் இணைந்ததாக அவர் வந்து அந்த லண்டனுக்கு பயணமாகி இருக்கின்றார். இந்த ஒரு பயணத்திற்கு அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னால், கிட்டத்தட்ட ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணத்தினை அந்த இரண்டு நாட்களுக்கு செலவழித்திருக்கின்றார். அதாவது லண்டனுக்கு பயணமான அந்த இரண்டு நாட்களுக்கும் அவர் செலவழித்திருக்கின்றார். இந்த ஒரு பணம் அவருடைய அந்த தனிப்பட்ட பயணத்தை அவர் லண்டனுக்கு செய்தது வந்து உண்மைக்குமே தவறு கிடையாது. மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாக்கு கணவன் செல்வது தவறா? ஜனாதிபதி என்றதை தாண்டி தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்புக்கு அவர் செல்வது தவறா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக தவறு கிடையாது. அவர் தாராளமாக அங்கு செல்ல முடியும். ஆனால் அது வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து ஒரு அறிக்கை ஒன்றினை கோட்டை நீதவான் நீதிமன்றத்துல வந்து சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அந்த அறிக்கையின் அடிப்படையில் அவர்கள் மேற்கொண்ட அந்த விசாரணையில இவர் மேற்கொண்ட அந்த பயணம் என்றது இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி மேற்கொள்ளப்பட்டது. அது ஒரு அதிகாரப்பூர்வ பயணம்தான். ஆனால் அதன் பின்னராக இரண்டு நாட்களும் லண்டனுக்கு அவர் மேற்கொண்ட பயணம் என்றது அவர் தன்னுடைய அவருடைய தனிப்பட்ட பயணம் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த தனிப்பட்ட பயணம் வந்து அவர் மேற்கொண்டது தவறு கிடையாது. மாறாக அதற்காக அவர் பயன்படுத்திய தொகை என்றது வந்து ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணத்தொகை. இந்த பணத்தொகையில தான் அந்த மோசடி இருக்கின்றது. என்ன அப்படி என்றால் அந்த பணத்தினையும் அவர் அந்த பொது பணத்துல இருந்தே பயன்படுத்தி இருக்கின்றார். கூடுதலாக ஜன அதாவது பொதுவாக ஒரு ஜனாதிபதியோ அல்லது ஏனைய அரசியல்வாதிகளோ வந்து அதிகாரப்பூர்வமான ஒரு பயணத்தை மேற்கொள்ளுகின்ற சமயத்திலே அதுக்கு வந்து பொது பணத்தினை பயன்படுத்துவது அது சாதாரணம், அதுதான் நியதியும் கூட. ஆனாலுமே தங்களுடைய தனிப்பட்ட பயணங்களை மேற்கொள்கின்ற சமயத்திலே அதற்காக அவர்களினுடைய தனிப்பட்ட ப பணத்தினைத்தான் பயன்படுத்த வேண்டும். ஆகவே இவர் வந்து இங்கே பொது பணத்தினை பயன்படுத்தி இருக்கின்றார் என்றதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த நிலைமையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த விவகாரம் தொடர்பாக வாக்குமூலம் பெற பெறுகிறதுக்காக ரணிலினுடைய, அதாவது முன்னாள் ஜனாதிபதியான ரணில் அவர்களினுடைய நீண்டகால தனிப்பட்ட செயலாளராக இருந்திருக்கக்கூடிய சாண்ட்ரா பெரேரா எனப்படக்கூடியவர் வந்து குற்றப்புலனாய்வு துறைக்கு அழைக்கப்பட்டு விசாரி விசாரணை நடைபெற்றதாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஜனாதிபதி செயலாளராக இருந்தவர், அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில ஜனாதிபதி செயலாளராக பணியாற்றிய சமன் ஏக்கநாயக்க அவர்களும் வந்து குறிப்பிட்ட அந்த ஊழல்கள் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக அவருமே அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மைக்குமே இதனை நாங்கள் சர்வ சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் அந்த பொது பணம் என்று சொல்றது வந்து அது யாருடைய பணம் கிடையாது, உங்களினுடைய பணம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கையை சேர்ந்த ஒவ்வொரு பிரஜையினுடைய பணம் தான் அந்த பொது பணம் என்றது. நீங்கள் இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்கள் சாதாரண குடும்பங்களாக அன்றாட தேவைகளை நிறைவேற்றியபடி வாழ்ந்து கொண்டு வருகின்றீர்கள். குறிப்பாக எந்தெந்த நாட்டிலிருந்தெல்லாம் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய பல சுற்றுலா தலங்களை பார்த்த வண்ணமாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த நாட்டிலே இருந்து கொண்டு அந்த தலங்களுக்கு சென்று பார்க்க முடியாமல், அதற்கான போதிய அளவு பண தேவை இல்லாமல், பணம் இல்லாமல் அந்த இடங்களுக்கு நீங்கள் சென்று பார்வையிடாமல் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பார்த்த வண்ணமாக இருக்கின்றீர்கள். ஆனால் உங்களினுடைய பணத்தினை பயன்படுத்தி ஒருவர் தன்னுடைய பயணத்தை லண்டனுக்கு சென்று விட்டு வந்திருக்கின்றார், லண்டனுக்கு அந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் என்றது வந்து உண்மைக்குமே ஒரு பெரிய ஒரு ஒரு குற்றச் செயல், பெரிய ஒரு ஊழல் சம்பவமும் கூட. ஆனால் இந்த சம்பவம் வந்து இந்த விசாரணைகளின் ஊடாக தெரிய வந்ததை அடுத்து இது பற்றி ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய தரப்புல இருந்து சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எதுவுமே உண்மை கிடையாது, அது அது எல்லாமே தவறானவை, தவறான செய்திகள் தான் வெளியாகி இருக்கின்றன. நாங்கள் அது பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு அதன் பின்னராக முறையான அறிக்கையினை நாங்கள் வெளியிடுவோம் என்கின்ற மாதிரியாக அவர்களுடைய அலுவலகத்தில இருந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பல்கலைக்கழகத்துக்கு அவர் செல்லவில்லை, அதற்காக நான் பொது பணத்தை பயன்படுத்தவில்லை என்றால் அவர் உடனடியாக அறிக்கை எடு அறிக்கையிட்டு அவர் அதனை மறுதளித்து விட்டு செல்ல முடியும். ஆனால் இதற்காக நேரம் ஒதுக்கி அதை எல்லாவற்றையுமே நாங்கள் ஆலோசித்து அதன் பின்னராகத்தான் அறிக்கை எழுவோம் என்று சொல்லி சொன்னால் ஒரு ஒரு விடயத்தை வந்து முற்றுமுழுதாக மறைக்க வேண்டும் என்றால், ஒரு முழு பூசணிக்காயை சோற்றுக்குள்ளே மறைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாட்கள் தேவைப்படும். ஆகவே இவ்வாறுதான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மைக்குமே இந்த ஒரு நிகழ்வுன்றது, இந்த ஒரு ஊழல் சம்பவம் என்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல வந்து இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் இருக்கின்றது இல்லையா, அது பற்றியுமே அண்மையிலே வெளியாக இருந்தது. அதற்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது என்கின்ற மாதிரியாக பல செய்திகள் வந்து வெளியாக இருந்தன. அதை பற்றி நாங்களுமே போட்டிருக்கின்றோம்.
நானுமே செய்தியை வழங்கி இருக்கிறேன். அப்படி இருக்கின்ற சமயத்திலே தற்பொழுது மக்கள் மீண்டுமாக நின்று இந்த எல்லா சம்பவங்களையும் வந்து சிந்திக்கக்கூடிய, அதாவது எல்லாவற்றையுமே சேர்த்து சிந்திக்கக்கூடிய விதத்திலே வந்து இதெல்லாமே அமைந்திருக்கிறது. உண்மைக்குமே மக்கள் இது எல்லாத்துக்கும் பிறகும் தெளிவடைவார்கள் என்றது உண்மையாக இருக்கின்றது. அதே சமயம் நாடாளுமன்றத்துல வந்து இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஆஹ் உரையாற்றிய சமயத்திலே ரனில் அவர்களினுடைய பிரத்யேக செயலாளரை விசாரணை செய்திருக்கின்றோம். அவரினுடைய ஆலோசகரை வந்து நிதி மோசடி பிரிவுக்கு அழைத்து வாக்குமூலம் வாங்கி இருக்கின்றோம். அதே சமயம் அடுத்து யாரை விசாரணை செய்வோம் அப்படி என்று சொல்லியும் அவர் ஒரு கேள்விக்குறியோடு அந்த ஒரு உரையினை வந்து அவர் நிகழ்த்தி இருக்கின்றார். அதாவது யாரை நாங்கள் அடுத்ததாக விசாரணை செய்வோம் என்றது உங்களுக்கே தெரிய வேண்டும் என்பது போன்று இவ்வளவு விடயங்கள் எல்லாம் வெளிவந்திருக்கின்றது. நிச்சயமாக அடுத்ததாக அவரைத்தான் கைது செய்வோம், அவரைத்தான் நாங்கள் விசாரணை செய்வோம் என்கின்ற மாதிரியாக இந்த ஒரு கருத்து வெளிவந்திருக்கிறதாகவும், ஆகவே ஜனாதிபதி அவர்கள் மறைமுகமாக முன்னாள் ஜனாதிபதியான ரனில் விக்ரமசிங்க அவர்களை வந்து கைது செய்ய போகிறதை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் அப்படி என்று சொல்லி இந்த ஒரு பேச்சுக்கு பின்னராக தற்பொழுது பல சர்ச்சையான பேச்சுக்கள் வந்து ஆரம்பித்திருக்கின்றன. ஆகவே இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல உங்களினுடைய கருத்து, ரனில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து செய்த இந்த ஒரு செயற்பாடுன்றது வந்து இதனூடாக அவர் கைது செய்யப்படுவாரா? நிச்சயமாக இந்த மோசடி சம்பவங்களுக்கு பின்னால் அதை உண்மைக்குமே அவர்களுடைய தரப்பு மறுதளித்திருக்கின்றது. இப்படி ஒரு விடயம் நடந்திருக்கின்றது வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் ரனில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அதனை மறுத்திருக்கிறார். ஆகவே இது வந்து நிரூபிக்கப்படுமா இல்லை அவர் வந்து இதில இருந்து தப்பித்து சென்று விட்டு சென்று விடுவாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்துவிட மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.